எவ்வளவு பேர் இதை ஃபீல் பண்ணுறீங்க? பழனிசாமி ஐயா பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கு பதிலாக மறுபடியும் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் கேவலம் கேவலமாக மாறி மாறி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுக்கு அப்புறமும் இந்த கூட்டணியை வச்சதுக்கு பதிலாக ஐயா பழனிசாமி மனசரங்கி ஐயா ஓபிஎஸ் கூடயும் அம்மா சசிகலா கூடயும் அண்ணன் டிடிவி கூடயும் இன்னும் யார் யாரெல்லாம் பிரிஞ்சு விரட்டி விட்டோமோ அத்தனை பேரையும் ஒன்று சேர்த்து பழைய அதிமுகவை ஃபோர்ஸாக திரும்பி இறங்கியிருந்தா அவன் நினச்சது நடக்குமா நடக்காதா? ஐயா பழனிசாமி மறுபடியும் பாஜக கூட ஒரு பயங்கரமான பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காரு. இதை ஆக்சுவலி அதை பார்க்குறப்போ வேற எதுவுமே ஞாபகம் இல்லை, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் ஞாபகம் வந்துச்சு. இதுக்காக நான் அவரை போய் திட்டுறதோ இல்லை அவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தயவுசெய்து யாரும் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. எனக்கு தோணுது, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். முடிஞ்சு முடிஞ்சு. இந்நேரம் இந்த பாட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்ணார்ல ஒருத்தர், அவர் இருந்திருந்தார்னா அதே சாட்டையை எடுத்து சட்டையை கிழிக்கிற அளவுக்கு இல்லை, வேட்டியை கிழிக்கிற அளவுக்கு வல்லாசு எடுத்துருப்பாப்புலன்னு வைங்கள. ஏப்பா பிரிஞ்சவங்க மறுபடியும் ஒன்று சேரக்கூடாதா? அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, உண்மை. அரசியலில் இதெல்லாம் சாதாரணம். காலை வாரி விடுறது, அதுக்கப்புறம் காலை இறுக்கி கட்டியாக பிடிச்சிக்கிறது, நல்லா காரி மூஞ்சில துப்புறது, அதுக்கப்புறம் தான் துப்புனதையே வலிச்சு மறுபடியும் எடுத்து வாய்க்குள்ளே போட்டுக்கிறது. அரசியலில் இதெல்லாம் சாதாரணம் தான் சார். ஆனால் அந்த அரசியலில் எதுக்கு நடந்துச்சுன்னா, அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த அரசியல் அங்கே நடக்கலை. இதுக்கு முன்னாடி நடந்த அரசியல் என்னோட தேவைக்கு, அதாவது மக்களோட தேவைக்கு இதை நீ செய்கிறதா இருந்தால் என் மானத்தை ரோசத்தை நான் விட்டு தரேன், எனக்கு இதை நீ பண்ணணும், என் ஊரை என் மக்களை என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும்னா எனக்கு அவமானத்தை பற்றியோ அசிங்கத்தை பற்றியோ கவலை கிடையாது அப்படின்னு தான் இது வரைக்கும் பெரிய தலைவர்கள் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இருக்கிறப்ப நடந்தது. ஃப்ளெக்சிபிளாக இருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு நடக்கிறது இதுக்கு முன்னாடி யாரை இப்போ ஏமாத்துறாங்கன்னு தான் புரியல. ஆக்சுவலி அதுதான் மேட்ரே இங்கே. இப்போ பாஜக இங்கே பயங்கரமாக வளர்ந்துக்கிட்டு வருது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இங்கே இருக்கிறவங்க பிடிக்காதவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, பாஜக ஒன்றுமே இல்லை, தரிசாயிடுச்சு, அதில் எதுவுமே விளையாது. ஆனால் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு உடனே வந்து ஏக்கர் கணக்கில் இல்லை அப்படின்னாலும் சென்ட்டு கணக்கில் விவசாயம் பண்ணி இப்போ ஏக்கர் நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காசை கொடுத்து கூட்டுறாங்களோ கூட்டத்தை, இல்லை வேற என்ன பண்ணி ஆளுகளை வர வைக்கிறாங்க, ஓட்டை வாங்குறாங்கன்றதெல்லாம் அப்புறம். அவங்க படிப்படியாக இருந்தால் ஒரு நல்ல ஒரு இது சொல்லுவாங்க, மோட்டிவேஷன் கோட்டு. ஒன்று, நீ பறப்பியோ இல்லை ஓடுவியோ நடப்பியோ ஊர்வியோ, ஆனால் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னேறிக்கிட்டு இருப்பாங்க. அதை பாஜக பண்ணிக்கிட்டு இருக்கு, முக்கியமாக தமிழ்நாட்டில். முன்னால் நாலு பேர், அஞ்சு பேர், பத்து பேர், நூறு பேர், இரநூறு பேர்னு கூடிய நேரத்தில் இப்போ ஆயிரக்கணக்கில் கூடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒத்துக்க மனசு இல்லைனாலும் அதான் நெசம். அதுக்காக தமிழ்நாட்டில் பாஜக அப்படின்றது ஒரு பயங்கர சக்தியாக உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. இன்னமும் அது ஒண்டி ஓரமாக தான் இருக்குது. நடுவில் நின்று நாட்டாமல் பண்ணுற அளவுக்கெல்லாம் பாஜக வளரல, வளரும். இப்படியே இதே ஸ்பீடில் போச்சு அப்படின்னா வளரும். இதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, அண்ணா அண்ணாமலை சொன்னார், அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக வாசல்ல காத்துக்கிட்டு கிடக்கு. அது வாசல்ல காத்துக்கிட்டு கிடக்குன்னு நன்றி உள்ள ஒரு ஜீவன் இருக்குன்னு தெரியுமா? எனக்கு என்னமோ அப்படிதான் இருந்துச்சு. நன்றி உள்ளவனா இருக்கலாம், ஆனால் நம்மளை போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க. இந்த கட்சிக்கு சொந்தமாக யாரை வந்து இதய தெய்வம் புரட்சி தலைவி என்னென்ன சொன்னாங்களோ எல்லாரையுமே பேசியிருக்காங்க, ஒரு ஆள் விடாம. ஐயா பழனிசாமி இனிமேல் ஜென்மத்துக்கும், இந்த ஜென்மம் இல்லை இன்னொரு ஜென்மம் எடுத்து அதுலேயும் இதே மாதிரி ஒரு வேளை நான் எசக்கு பிசக்க ஏதாச்சும் நடந்த தலைவர் ஆகிட்டேன் அப்படின்னா அப்பையும் கூட இந்த கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். அதை நம்புனாங்க. யார் நம்புனான்னா அவருக்கு கீழே அந்த கட்சி கடைசி வரைக்கும் இந்த ரெட்டலை தான் நம்மளோட லேண்ட்மார்க்கு, இதை தாண்டி நம்ம எங்கே போகிறது, அதை சொந்த ஊரும்பாங்களா அந்த மாதிரி இது வந்து உசுரோட கலந்தது ஒன்று. அவங்க நம்புனாங்க.
ஆனால் திடீர்னு போயிட்டு இதை அடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேறு வழி தெரியல, அதனால இது கூட நாங்கள் சேர்றோம். இப்போ ஒரே ஒரு டவுட்டு தான், பாஜக அதிமுக கூட சேர்றதுனால அதிமுகவுக்கு பலமா, அல்ல அதிமுக கூட பாஜக சேர்றதுனால பாஜகவுக்கு பலமா? யாருக்கு இதில் அட்வான்டேஜ், யார் இதில் பெனிஃபிஷியரி ஆகிறா? அந்த அளவுக்கு பாஜக கூட கூட்டணி வச்சு தான் தமிழ்நாட்டில் அதிமுக ஜெயிக்கணுன்ற நிலைமையில பாஜக இருக்கா, இல்லை தமிழ்நாட்டில் அதிமுக இருக்கா? கூட்டணி வைக்கிறது யார் கூட வைக்கிறது, யார் கூட வைக்கக்கூடாது, இதெல்லாம் வந்து அந்தந்த கட்சிக்காரங்களோட விருப்பம். ஆனால் அது கட்சிக்காரங்களோட விருப்பமா அப்படின்னு கீழே இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்களேன். கீழே இருப்பாங்கல்ல, கட்சிக்காக இறங்கி மேடையில் ஏறி பேசுகிறவன் இல்லை, கீழே உட்காந்துக்கிட்டு சேரை போட்டு வெயிலில் கால் கடுக்க நின்று போஸ்டர் ஒட்டி எல்லார் வீட்டு வீட்டுக்காக போய் காலில் விழுந்து கையில் விழுந்து ஓட்டுக்காக கிட்டத்தட்ட லிட்ரலாக மான ரோசம் வக்கம் எல்லாத்தையும் விட்டு போயிட்டு பேசவே கூடாதவன்ட்டெல்லாம் போய் பேசி ஓட்டை வாங்குறதுக்காக உட்காந்துருப்பான்ல, அவன்கிட்ட போய் கேளுங்களேன். இந்த கிரவுண்ட் லெவலில் இருக்கிறவங்கள்ட்ட ஒவ்வொருத்தனுக்கும் எவ்வளோ அவருக்கு அவமானம் இல்லை. ஏன்னா இது ஆட்சியை பிடிக்கிறதுக்கான முயற்சியா, இல்லை கட்சியை பிடிக்கிறதுக்கான முயற்சியா, இல்லை அவரை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கான ஒரு முயற்சியா? அப்பட்டமாக வெளியில தெரியும். கேட்டால் இது அரசியல்ன்றாரு. உங்களை காப்பாற்றிக்கிறது அரசியல் கிடையாது சார். உங்களை காப்பாற்றிக்கிறதுன்றதுக்கு பேர் சுயநலம். அரசியல்ன்றது வேற. அது உங்களை இல்லாமல் உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்காக பண்ணுறதுக்கு பேர் தான் அரசியல், பொது அரசியல். நெஞ்சத்தோடு சொல்லுங்க, அவர் இதுக்கு பாஜக கூட கூட்டணி சேர்றதுக்கு ஓபிஎஸ் கூடயும் சசிகலா கூடயும் தினகரன் கூடயும் கூப்பிட்டு வச்சு ஒரு பெரிய கட்சியாக பழைய அதிமுகவை திரும்பி வந்திருக்கலாம். எவ்வளோ பேர் இதை ஃபீல் பண்ணுறீங்க?